ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இது ஒரு பட்டு சாரியோட ப்ளவுஸு. இதுக்கு த்ரெட் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இது ரெண்டு சைடு பார்டர் இருக்குது. உள்பக்கத்துக்கு பூரா நான் இந்த மாதிரி அங்கங்கே மார்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த பார்டர் இருக்கிற ப்ளவுஸில் இப்படி ஒரே சைடு பார்டரை மட்டும் நம்ம மடித்து போட்டால் கைக்கு அளவு பத்தாது, இந்த அளவு வந்து பத்தாது. அதனால் இவங்க வந்து வெறும் பைப்பிங் தான் கேட்டிருக்காங்க. நம்ம அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பார்டரை இப்படி ரெண்டையும் மடித்து இப்படி போடுங்க. இப்படி போட்டு மீதி இதை இப்படி நாலாக மடிங்க. இந்த மாதிரி மடிக்கும்போது நமக்கு துணி தேவையான அளவு நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் கைக்கு. சரிங்களா? நீள கையாக இருந்தாலும் சரி, ஷார்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மடித்து போட்டுக்கலாம். அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் அளவு ப்ளவுஸ் எடுத்து கையை திருப்பிக்கிட்டேன். திருப்பிட்டு இப்போ பாருங்கள், இருந்து எட்டு இருக்குது. நான் பட்டு சாரி ப்ளவுஸுன்றதுனால இன்னொரு கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். அகலம் எக்ஸ்ட்ரா துணி இருக்கட்டும். சரிங்களா? எட்டே கால் வச்சுக்கலாம். எட்டே கால் வச்சு மடித்து போட்டாச்சு. ஓகே, இப்போ நீளம், கைக்கான நீளம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத இந்த பகுதி, இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கீழே வரைக்கும் கரெக்டாக நேராக எடுத்துக்கோங்க. ப்ளவுஸை எடுத்துட்டு இப்படி வைங்க. இப்படி வச்சா இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு நான் தையலுக்கு விட்டுருக்கேன். இங்கே இதோடு வருது. இங்கேயும் ஒரு அரை இன்ச்சு நான் தையலுக்கு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை விட கை நீளம் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா இன்னொரு கால் இன்ச்சு நீளம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த கால் இன்ச்சும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா இப்போது இதுதான் இவங்களுக்கான ரெடி அளவு. ஓகேங்களா? எப்போவுமே கை குடஞ்சி வெட்டுறதுக்கு இந்த ஓப்பன் இருக்கிற பகுதியில் தான் நம்ம மூணு இன்ச்சு குறைவாக மார்க் பண்ணணும். இந்த பகுதியில் மார்க் பண்ணக்கூடாது. இந்த மூணு இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிடுங்க. ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் இப்படி நேராக மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போது இதில் ஒரு வளைவு வரணும். இந்த இடத்துல வரும்போது நல்லா இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் இந்த இடத்துல துணி வந்து இப்படி சுருக்கு சுருக்காக சுருக்கு சுருக்காக தூக்காமல் சுருக்கு இல்லாமல் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் முன்கை வெட்டணும். நம்ம முன்கை வெட்டுறதுக்கு இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் வரைக்கும் விட்டுடுங்க, எதுவும் பண்ண வேண்டாம். இங்கேயும் இந்த ஒன்றரை இன்ச்லேருந்து எதுவும் பண்ணாதீங்க. இங்கேயும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு எதுவும் பண்ணாதீங்க. ஓகேவா? மீதி இருக்கிற பகுதியில் ஒரு லைட்டான வளைவு கால் இன்ச்சில் ஆரம்பித்து இப்படி கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு இதை மட்டும் ரெண்டு துணியில் மட்டும் கட் பண்ணணும், கவனம் வச்சுக்கோங்க. நாலு துணியும் கட் பண்ணக்கூடாது, ரெண்டு துணியில் மட்டும் கட் பண்ணி இதை எடுத்துகிட்டு இப்போ சென்டர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கை வந்து ரெடி. சரிங்களா? மீதி இருக்கிற துணி ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு இப்போ நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும், இப்படியே மடித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே லைனிங் கிளாத் லைனிங் கிளாத் நம்மக்கிட்ட இருக்கிறது பெரிய பீஸுன்றதுனால நான் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு கடையில் எண்பது சென்டிமீட்டர் வாங்கியிருந்தீங்க, வாங்கி கொடுத்துருந்தாங்க அப்படின்றதுனா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நான் இதை மடித்து போட்டிருக்கேன். இப்போது இதுக்கப்புறமா தான் நான் சுற்றளவு உயரம் எல்லாமே எடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். நாம் எடுத்துட்டு இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் எவ்வளோ உயரம் இருக்குது, ஷோல்டர் இது, இடுப்பு பகுதி இது பதிமூணே முக்கால் இருக்குது. சரிங்களா? இங்கிருந்து பதிமூணே முக்கால், பதிமூணே முக்கால். அடுத்தது ஒரு அரை இன்ச் வந்துட்டு தையலுக்கு இது பதினாலே கால் வேணும். சரிங்களா? மேலே ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான தையலுக்கான பகுதி. இப்போ உயரம் வந்து கரெக்டாக இருக்குது. சரிங்களா? எப்போவுமே தையலுக்கும் சேர்த்து அளவெடுங்க, அப்போ தான் தைக்கும்போது அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு சுற்றளவு சுற்றளவு எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த கொக்கி இருக்கிற பகுதியை இப்படி நல்லா உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இவங்க நல்லா நிறைய பிரிச்சு விட்ருக்காங்க பாருங்கள். தையல் இதோடு தான் நிற்கிது. இதிலிருந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத இங்கே இந்த இடத்துல டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி லைட்டாக இழுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதரை ஒன்பதரை இருக்குது. இந்த ஒன்பதரையோட நாம் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். இது ஒன்பதரை, இந்த ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு நம்ம விடக்கூடிய பகுதி. ஓகேங்களா? கரெக்டாக மடித்து போட்டிருக்கோமா? இப்போ உயரமும் சுற்றளவும் இதுக்கான ஒன்பதரை அப்படிங்கும்போது முப்பத்தி எட்டு இன்ச் வருது. இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு. முப்பத்தி எட்டு இன்ச் சுற்றளவுக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு கழுத்தினோட அகலம் வைங்க. நல்லா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அகலமாகவும் போகாதுங்க, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. ரெண்டே முக்கால் வைங்க, ரெண்டே முக்கால். இந்த ஷோல்டரோட அளவு மூணு.
ஓகேங்களா? இதில் இன்னொரு ட்ரிக் என்னென்னா, இதே அளவு இந்த அஞ்சே முக்கால் இங்கே இருக்குது இல்லையா, இதில் மூணு, இதில் ரெண்டே முக்கால், இந்த அஞ்சே முக்காலே இந்த ஆம்கோல் அளவு வெட்டுனீங்கன்னா ஓரளவுக்கு ஆம்கோல் அளவு பர்ஃபெக்டாக இருக்கும். இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி செக் பண்ணியும் காமிக்கிறேன். ப்ளவுஸில் எப்போவுமே அந்த மாதிரி பண்ணுங்க, கரெக்டாக வரும். ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அவ்வளோதான் வித்தியாசம் வருமே தவிர ரொம்ப ஜாஸ்தி வந்துடாது அந்த நம்ம ஷோல்டரோட அகலம் வரைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு தையலுக்கு வருது. நான் சொன்ன அஞ்சே முக்கால் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டர்னோட அகலம். அதனால் இந்த அளவு எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த உயரம் இதை வைங்க, ஏறக்குறைய கரெக்டாக வந்துடும். ஒரு கால் இன்ச் மட்டும்தான், அது கையினோட அளவை பொறுத்து முன்ன பின்ன மாறலாம். சரிங்களா? கை ஒரு சிலருக்கு குண்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும். ஓகே, இப்போது நெக்னோட உயரம் இங்கேருந்து கரெக்டாக நம்ம அந்த மடிப்புலேருந்தே வச்சுருக்கேன் நான். இதிலிருந்து இந்த உயரம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுட்டு இந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த ரவுண்டை கொண்டு வரேன் நான். ஓகேங்களா? இப்போது பேக் தட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பேக் தட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். சிலர் வந்து லைனிங் ப்ளவுஸு அப்படின் போது லைனிங் துணியை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற மெயின் கிளாத்தை பெருசாக வெட்டி எடுத்துக்கிட்டு தைச்சதுக்கப்புறம் வெட்டுவாங்க. அதுவும் ஒரு மெத்தடு, இதுவும் ஒரு மெத்தடு தான். இதுலேயும் பெருசாக மிஸ்டேக்ஸ் எல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் இந்த மாதிரியுமே கட் பண்ணி தாராளமாக தைக்கலாம். சரிங்களா? இப்போது பேக் தட்டு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் தட்டு. மீதி இருக்கிற துணி இந்த பகுதி இருக்குது. இங்கே பாருங்கள், மீதி இருக்கிறது இப்படி இருக்குது, ரெண்டாம் மடித்து போட்டது வாக்கிலேயே இருக்குது. இதில் நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு பாருங்க, லைனிங் கிளாத்தை வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்த வரைக்கும் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்த விட்டுட்டேன், இந்த இடத்துலேருந்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் நெக் இதே அளவு ப்ளவுஸ் எடுத்தாச்சு. இந்த கொக்கி இருக்கிற பகுதியில் இந்த ஷோல்டர் பகுதியை இப்படி எடுங்க. கையில் எடுத்துட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி வைங்க, கிராஸாக இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா இது இப்படி இருக்கும். இந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு இதை இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, ஓகேவா?
அடுத்தது இப்படியே இந்த நெக் பேட்டர்னை ஒரு கால் இன்ச் உள்ளடக்கமாகவே வரைங்க. இவங்க வந்து கொஞ்சம் சின்ன கழுத்தாக போடுறவங்க தான். இங்கே ஒரு கால் இன்ச்சு இது தையலுக்காக எக்ஸ்ட்ரா விடுறேன். இதுதான் வந்து ரெடி அளவு. இது பட்டி தைக்கிறதுக்கு, இது நடுவில் டாட் பிடிக்கிறதுக்கு. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ தான் வந்து ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ தான் இது நமக்கு இந்த இடத்துல ஒரு தையல் வரணும், இங்கே கழுத்து தைக்கணும், இங்கே பட்டி தைக்கணும். இது எல்லாம் தைக்கும்போது இது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ முன் தட்டுனோட உயரம் எப்படி கணக்கெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டரில் இந்த பகுதி, இந்த டாட் பிடிச்சா இந்த நுனி பகுதி, இந்த ரெண்டையும் எடுத்து இப்படி வச்சு இப்படி நேராக வைங்க. ரொம்ப இழுத்து பிடிக்க வேண்டாம், ஓரளவுக்கு இழுத்து பிடிங்க. ஆனால் இப்படி வச்சாச்சு, மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு வாட்டி கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். பன்னெண்டரை இருக்குது. இந்த ப்ளவுஸ்னோட மொத்த உயரம் பதிமூணே முக்கால், ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தான், அதை விட கம்மியாக இருக்குது. சரிங்களா? ப்ளவுஸு கப் சைஸ் பொறுத்து இதனோட உயரம் வந்து மாறுபடும். இந்த ஃப்ரண்ட் கப் உயரம் வந்து மாறுபடும். சரிங்களா? கிராஸ் உயரம். இப்போ சுற்றளவு பதினோரு இன்ச்சு. இப்போ இந்த சுற்றளவு எடுக்கும்போது இப்படி தான் வைக்கணும். இதை விட்டுட்டு நீங்கள் இப்படி வச்சு எடுக்கக்கூடாது, இப்படி வச்சு எடுக்கக்கூடாது. இப்படி வைங்க. டேப்பை டேப்பை வச்சு இப்படி வச்சுருங்க. ஓகேவா? அடுத்தது இங்கேயும் அதே இங்கே ஒரு மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணிவிட்டு இங்கேயும் நம்ம பதினோரு இன்ச்சில் இந்த நெக் பேட்டர்ன்லேருந்து பதினோரு இன்ச்சு இங்கேயும் மார்க் பண்ணிடுங்க. இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சைடில் இருக்கிற அகலம் எவ்வளோ வரும் வேணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். இந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். இங்கேயும் அதே மாதிரி தையலுக்காக ஒரு அரை இன்ச் விட்டுட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ரவுண்ட் பண்ணுவோம். கரெக்டாக வந்துடும். இந்த முன்கைக்கும் அது மாதிரி தான். கீழே நல்லா அழுத்தமாக கொண்டு வாங்க. முன்கை அப்படின்றதுனால இந்த கேப் வந்து கம்மியாக இருந்தால் போதும். இப்போது உங்களுக்கு ஆல்ரெடி கரெக்டாக வெட்டிடலாம். ஓகேங்களா? ப்ளவுஸ் இப்போ கட் பண்ணிடலாமா? உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட எனக்கு கேளுங்க. மீதி இருக்கிற துணிகளை வச்சு நம்ம பட்டியெல்லாம் வெட்டிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா துணி இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை வச்சு நம்ம பட்டி வெட்டிக்கலாம். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பைப்பிங்லேருந்து ஆரம்பித்து எப்படி தைக்கணும் அப்படின்றத பிட்டு பிட்டாக தான் போடுவேன். ஒரே வீடியோவாக போட்டால் ரொம்ப லாங் வீடியோவாக வரும். அதனால் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த வீடியோவை ஒரு நாலு வீடியோவாவோ மூணு வீடியோவாவோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸ்டிச்சிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக நீங்கள் இதில் வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த இடத்துல கிராஸ் இருக்குது, இதை நேர் பண்ணிடுறேன். ஓகே, மீதி இருக்கிற துணியிலலாம் நம்ம பட்டி வெட்டிக்கலாங்க. இது நான் தைக்கும்போது உங்களுக்கு ப்ராப்பராக காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.